அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்று எங்களுடைய நாட்டில் மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்வு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. எல்லோருக்கும் தெரியும், இம்மாதம் பதினாலாம் தேதி பொது தேர்தல் நடைபெற்றது. பதினாலாம் தேதிக்கு பிறகு நாங்கள் எல்லோரும் யார் எல்லோரும் எதிர்பார்த்தோம், யார் வெல்வார்கள், எந்த கட்சி ஆட்சியை அமைக்கும் என்பதாக நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். அந்த அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி அமோக வெற்றி வெற்றி வாகை சூடி இன்று ஆட்சியை கைப்பற்றிருக்கின்றது, எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அதற்கு பின்னால் நாங்கள் எதிர்பார்த்தோம், வெற்றியடைந்த கட்சியில் யார் யார் அமைச்சராக வரப்போகின்றார்கள், யார் யார் அமைச்சராக நியமிக்கப்பட போகின்றார்கள் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் ஆசையோடு ஆர்வத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். அன்புக்குரியவர்களே, அந்த அடிப்படையில் இன்றைய தினம் காலை காலை நேரம், அதாவது ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதிக்கு முன்னிலையில் இருபத்தி ஒரு அமைச்சர்கள் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார்கள். அந்த விடயம் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும் அல்லது தெரியாமலும் இருக்கும் என்பதாக நான் நினைக்கின்றேன். எனவே நான் அதனை பற்றிய வீடியோவை போடுவதற்கு சற்று தாமதம் தாமதமாகிவிட்டேன். காரணம் என்னவென்றால், காலையில் ஆறு மணிக்கு வேலை, மாலை நேரம் எட்டு மணிக்குத்தான் ரூமுக்கு வரும். ரூமுக்கு வந்ததற்கு பின்னால் தான் இந்த வீடியோவை போடுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அதனால் மன்னித்து கொள்ளுங்கள். அன்புக்குரிய சகோதரிகளே, பத்தாவது பாராளுமன்றத்திற்கான அமைச்சரவை பிரமாணம் இன்று காலை இலங்கை நாட்டின் தலைவர் கௌரவ his excellency Anura Kumara Dissanayake தலைமையில் ஜனாதிபதி செயல செயலகத்தில் மிகவும் எளிமையாக நடைபெற்றது. இதில் இருபத்தி ஒரு அமைச்சர்கள் அமைச்சர் பிரமாணத்தை அமைச்சர் அதாவது ப பதவியை கடிதத்தை பெற்றுக்கொண்டார்கள். அன்புக்குரியவர்களே, ஜனாதிபதிக்கு அடுத்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர் தான் எங்களுக்கு தெரியும். எங்களுடைய நாட்டுடைய சட்டத்தின் பிரகாரம் பிரதமர் அவர்கள், பிரைம் மினிஸ்டர் அவர்கள், பிரைம் மினிஸ்டராக பிரதமராக ஹரிணி அமரசூரிய அவர்கள் மீண்டும் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். டாக்டர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் மீண்டும் பிரதமராக எங்களுடைய நாட்டினுடைய கௌரவ அதிமேதகு பிரதமர் பிரதமராக ஹரிணி அமரசூரிய அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். අග්‍රාමාත්‍ය ධුරයට දිවුරුම් දුන්නා හොන් හරිණි අමරසූරිය. Hon Amarasuriya has a sworn as Prime Minister of Sri Lanka. அடுத்தது முதலாவது அமைச்சராக அதே போல பிரதமராக பிரதமராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவர் ஹரிணி அமரசூரிய அவர்கள். அதே போன்று අධ්‍යාපන, උසස් අධ්‍යාපන සහ වෘත්තීය, அதாவது கல்வி, உயர்கல்வி மற்றும் அஹ், தொழிற்கல்வி அமைச்சராக அஹ், ஹரிணி அமரசூரியா அவர்கள், பிரதமர் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். අධ්‍යාපන, උසස් අධ්‍යාපන සහ වෘත්තීය අධ්‍යාපන අමාත්‍ය ධුරයට හරිණි අමරසූරිය දිවුරුම් දුන්නා. இரண்டாவது விஜித ஹேரத் அவர்கள், கம்பஹா மாவட்டத்துடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினரும் அதே போன்று ஒரு அதிகமான வாக்குகளை இந்த தேர்தலில் ஏழு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளையும் எடுத்த எம்பிபி கட்சியின் விசேட உறுப்பினர் அஹ், விஜித ஹேரத் அவர்கள் அஹ், විදේශ කටයුතු, විදේශ රැකියා සහ සංචාරක අමාත්‍ය ධුරයට දිවුරුම් දුන්නා. அதாவது வெளிநாட்டு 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 வேலைவாய்ப்பு, சுற்றுலாத்துறை அமைச்சராக அஹ், விஜித ஹேரத் அவர்கள் அஹ், ஜனாதிபதி அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். Hon Parliament member Vijitha Herath was is sworn as Foreign Minister, Foreign Employment and Tourism. மூன்றாவது ப்ரொஃபஸர் சந்தனா அம அபேரத்ன, රාජ පරිපාලන පළාත් සභා සහ පළාත් පාලන අමාත්‍ය ධුරයට දිවුරුම් දුන්නා. அதாவது பொது நிர்வாக அலுவல்கள், மாகாண சபைகள், உள்ளூராட்சி அமைச்சராக ப்ரொஃபஸர் சந்தன அபேரத்ன அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். Hon Chandana Abeyratne is sworn in as Public Administration, Local Government and Provincial Council mem Minister. நாலாவது ஹர்சன நாணயக்கார, ஹோன் ஹர்சன நாணயக்கார் அவர்கள் අධිකරණ සහ ජාතික ඒකාබද්ධතා අමාත්‍ය ධුරයට ජනාධිපති ඉදිරියෙන් දිවුරුම් දුන්නා. அதாவது நீதி தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சராக அஹ், ஹர்சன நாணயக்கார, அட்டர்னி அட் லோ ஹர்சன நாணயக்கார அவர்கள் அஹ், அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். Hon Harshana Nanayakkara is sworn in uh, is sworn in as Justice Minister and National uh, Integration Integration. அஞ்சாவது சரோஜா சாவித்ரி போல்ஜா போல்ராஜ் කාන්තා සහ ළමා කටයුතු අමාත්‍ය ධුරයට දිවුරුම් දුන්නා. அதாவது சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் மகளிர் மற்றும் சிறுவர் பராமரிப்பு அமைச்சராக அஹ், ஜனாதிபதி முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்கள். Saroja Savitri Polraj has sworn in as Women Affairs and Child Affairs Minister.
அதே போன்று ஐந்தாவது கேடி லால்காந்த, அனுராதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். த இந்த இந்த தேர்தலில் அஹ், கண்டி மாவட்டத்தில் போட்டியிட்டு அஹ், மூன்று லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுக்கொண்ட அஹ், கௌரவ கேடி லால்காந்த் அவர்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அமைச்சு குஷிகர்ம குஷிகர்ம பசு சம்பத் ඉඩම් සහ වාරිමාර්ග අමාත්‍ය ධුරයට දිවුරුම් දුන්නා. அதாவது கமத்தொழில், கால்நடைகள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராக கேடி லால்காந்த் அவர்கள் ஜனாதிபதி முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்கள். K D Lalkantha is sworn in Minister of Agriculture, Livestock, Land and Irrigation mini Irrigation Ministers. அதே போல் அனுர குமா கு அனுர கருணாதிலக்க, ஆறாவது அருண அனுர கு- க- கருணாதிலக்க அவர்களும் அஹ், ந- ஜனாதிபதி அவர்கள் முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்திருக்கின்றார்கள். அதாவது නාගරික සංවර්ධන ඉදිකිරීම සහ නිවාස අමාත්‍ය ධුරයට දිවුරුම් දුන්නා. அதாவது நகர அபிவிருத்தி அமைச்சர் மற்றும் உட்கட்டமைப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சராக அரு அனுர கருணாதிலக்க அவர்கள் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்கள். அனுர Hon Anura Karunatilaka is sworn in Urban Development, Construction and Housing Ministers. ஏழாவது ராமலிங்கம் சந்திரசேகரன், அதாவது மலையகத்தைச் சேர்ந்தவர் என்று நினைக்கின்றேன். தீவிர அஹ், ஜல்ஜ அஹ், அதாவது கடற்றொழில் ம், கட கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சராக ஜனாதிபதி முன்னிலையில் ராமலிங்கம் சித் அஹ், சந்திரசேகரன் அவர்கள் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார்கள். Ramalingam Siddha Chandrasekaran is sworn in as Minister of Fisheries and Ocean Resources. எட்டாவது உபாலி பன்விலகே. உபாலி பன்விலகே கிராமிய සංවර්ධන සමාජ ආරක්ෂණ ප්‍රජා සංවලගීම් අමාත්‍ය ධුරයට දිවුරුම් දුන්නා. அதாவது ப்ரொஃபஸர் உபாலி பன்விலகே என்பவர் கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சராக ஜனாதிபதி முன்னிலையில் அஹ், பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். Professor Upali Panwilage Professor Hon Upali Panwilage, Rural Development, Social Security and Community Empowerment Minister, has appointment as uh, em- uh, community empowerment.
ஒன்பதாவது சுனில் ஹந்துன்னெத்தி කරුමාන්ත ව්‍යවසාය අමාත්‍ය ධුරයට දිවුරුම් දුන්නා. அதாவது சுனில் ஹந்துன்னெத்தி கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அமை அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். அதாவது Hon Minister Sunil Handunnetti has sworn as Ministry of Industry. பத்தாவது ආනන්ද විජේපාල මහජන ආරක්ෂක පාර්ලිමේන්තු කටයුතු අමාත්‍ය ධුරයට දිවුරුම් දුන්නා. அதாவது ஆனந்த விஜயபால என்பவர் பொதுமக்கள் பாதுகாப்பு பாராளுமன்ற அலுவல்கள் பப்ளிக் செக்யூரிட்டி பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சராக ஜனாதிபதி முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்கள். Hon Ananda Wijepala is sworn in as Public Security and Parliamentary Affairs Minister. பதினோராவது பிமல் ரத்நாயக்க ප්‍රවාහන මහමාර්ග වරාය සහ සිවිල් ගුවන් සේවක් සේවා අමාත්‍ය ධුරයට දිවුරුම් දුන්නා. அதாவது பிமல் ரத்நாயக்க அவர்கள் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள், விமான சேவைகள் அமைச்சராக ஜனாதிபதி முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்கள். Hon Bimal Ratnayake is sworn in Transport, Highways, Ports and Civil Affairs Aviation Ministers. பன்னிரெண்டாவது ப்ரொஃபஸர் ஹினிதும சுனில் செனவி. பன்னிரெண்டாவது அமைச்சராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டவர் ப்ரொஃபஸர் ஹினிதும சுனில் செனவி. இவர்கள் බුද්ධ ශාසන ආගමික සහ සංස්කෘතික අමාත්‍ය ධුරයට දිවුරුම් දුන්නා. ஹினிதும சுனில் செனவி அவர்கள் புத்த சாசன மற்றும் சமய மற்றும் கலாச்சார அமைச்சராக ஜனாதிபதி அவர்கள் முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்கள். Hini Professor Hon Hiniduma Sunil Senevi is sworn in as Buddha Sasana, Religious and Cultural Affairs Ministers. பதிமூன்றாவது அமைச்சராக தெரிவு செய்யப்பட்டவர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ. இவரும் மூன்று லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்ற பழைய எம்பிபி கட்சியின் பழைய உறுப்பினராக இருக்கக்கூடியவர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் முன்னாள் பாராளுமன்றத்திலும் அங்கம் வகித்தவர் என்று நினைக்கின்றேன். அதாவது நலிந்த ஜயதிஸ்ஸ සෞඛ්‍ය සහ ජනමාධ්‍ය අමාත්‍ය ධුරයට දිවුරුම් දුන්නා. அதாவது சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சராக ஜனாதிபதி முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.
Doctor Nalinda Jayatissa is sworn in as Health and Media Minister. பதினாலாவது அமைச்சராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டவர் சமந்த வித்யாரத்ன, ஹோன் சமந்த வித்யாரத்ன, கெவிலி සහ ප්‍රජා යටිතල පහසුකම් අමාත්‍ය ධුරයට ජනාධිපති ඉදිරියෙන් අමාත්‍ය ධුරයට දිවුරුම් දුන්නා. அதாவது சமந்த வித்யாரத்ன என்பவர் என்ற பாராளுமன்ற உறுப்பினர் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சராக ஜனாதிபதி முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்கள். Samantha Vidyaratne, Hon Samantha Vidyaratne has is sworn uh, in as plantation and commu- community infrastructure minister. அதாவது சமூக உட்கட்டமைப்பு மற்றும் பெருந்தோட்ட அமைச்சராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்கள். பதினைந்தாவது ஜனாதிபதி முன்னிலையில் அமைச்சராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்ட அமை பாராளுமன்ற உறுப்பினர் சுனில் குமார கமகே තරුණ කටයුතු ක්‍රීඩා අමාත්‍ය ධුරයට දිවුරුම් දුන්නා. அதாவது இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக சுனில் குமார கமகே என்பவர் ஜனாதிபதி முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். Hon Sunil Kumara Gamage is sworn in as Minister of Youth Affairs and uh, Sports Minister. பதினாறாவது அமைச்சராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டவர் அனுராதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த, அதாவது பழைய பழைய உறுப்பினர், ஜேவிபி கட்சியின் எம்பிபி கட்சியின் பழைய உறுப்பினர், ஹைகமாண்ட் உறுப்பினர், அதே போன்று பல சங்கங்களில் அங்கு வகிக்க வகிக்கக்கூடிய ஒருவர் வசந்த சமரசிங்க. ஒரு இவரும் ஒரு வாலிபர் வசந்த சமரசிங்க அவர்கள். வசந்த சமரசிங்க වෙළඳ වාණිජ ආහාර සුරක්ෂිත සහ සමුපකාර අමාත්‍ය ධුරයට දිවුරුම් දුන්නා. அதாவது நாலு அமைச்சுக்கள் வசந்த சமரசிங்க அவருடைய கையில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது වෙළඳ වාණිජ ආහාර සුරක්ෂි සුරක්ෂිත සහ සමුපකාර අමාත්‍ය ධුරයට දිවුරුම් දුන්නා. அதாவது வர்த்தக வாணிப உணவு மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சராக வசந்த திரு வசந்த சமரசிங்க அவர்கள் ஜனாதிபதி முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்கள். Hon Wasantha Samarasinghe is sworn in as Minister of Trade, Commerce, Food Security and Cooperative Development Minister. பதினேழாவது ப்ரொஃபஸர் கிருஷாந்த அபே අබේසේන විද්‍යා හා තාක්ෂණ අමාත්‍ය ධුරයට දිවුරුම් දුන්නා. அதாவது விஞ்ஞானம் தொழில்நுட்பம் அமைச்சராக கிரிசாந்த அபேசேன என்பவர் ஜனாதிபதி முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்கள். Hon Kirisa Krisantha Abeysena is sworn in Science and Technology Minister in பதினெட்டாவது பாராளுமன்ற அமைச்சராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டவர் ப்ரொஃபஸர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ. අනිල් ජයන්ත පෙර්නාන්ඩෝ කම්කරු අමාත්‍ය ධුරයට දිවුරුම් දුන්නා. அதாவது தொழில் அமைச்சராக தொழில் அமைச்சராக ஜனாதிபதி முன்னிலையில் ப்ரொஃபஸர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ அவர்கள் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்கள். Professor Hon Anil Jayantha Fernando has is sworn in as a Minister of Labour. பத்தொன்பதாவது இன்ஜினியர் குமார ஜெயக்கொடி பலசக்தி கு குமார ஜெயக்கொடி பலசக்தி අමාත්‍ය ධුරයට දිවුරුම් දුන්නා. அதாவது வலுசக்தி அமைச்சராக இன்ஜினியர் குமார ஜெயக்கொடி அவர்கள் ஜனாதிபதி முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்கள். Engineer Kuma Hon Kumara Jayakody is sworn in as Minister of Energy. இருபதாவது சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டவர் இருபதாவது அமைச்சராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டவர் டாக்டர் தம்மிக பட்டபெந்தி. அதாவது டாக்டர் ப பட்டபெந்தி அவர்கள் පරිසර අමාත්‍ය ධුරයට දිවුරුම් දුන්නා. சுற்றாடல் அமைச்சராக டாக்டர் பட்டபெந்தி அவர்கள் டாக்டர் தம்மிக பட்டபெந்தி அவர்கள் ஜனாதிபதி முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்கள். அதாவது Doctor Dhammika Patabendi is sworn in as Minister of Environment. அதாவது இப்படியாக இருபது பேர் இருபது பேர் அமைச்சராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த அமைச்சராக தெரிவு செய்யப்பட்டவர்களை நாங்கள் பார்க்கும் பொழுது எல்லோருமே நல்ல இன்டலெக்சுவல் சொசைட்டியாகத்தான் இருக்கின்றார்கள். எல்லோருமே அமைச்சராக தெரிவு செய்யப்பட்டவர்கள் மா தென்னை மரம் ஏறியவர்களும் மாமரம் ஏறியவர்களும் விவசாயம் செய்தவர்களும் அப்படிப்பட்டவர்களை அமைச்சராக தெரிவு செய்யவில்லை. அமைச்சராக தெரிவு செய்யப்பட்ட இந்த குழு ப்ரொஃபஸராக இருக்கக்கூடியவர்கள் இருந்தவர்கள், டாக்டராக இருந்தவர்கள் இருக்கக்கூடியவர்கள், அதே போன்று இன்ஜினியர், எட்ரோனி, எட்லோ, இப்படியான நல்ல இன்டலெக்சுவல் நல்ல நல்ல தலை சிறந்த அறிவாளிகளை பார்த்துத்தான், படித்தவர்களை பார்த்துத்தான் இந்த அமைச்சு பதவிகளை கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது தொழில் அமைச்சராக இருக்கக்கூடியவரை பார்த்தால் இவர் ஒரு ப்ரொஃபஸர். அதே போன்று பலசக்தி அமைச்சராக வலுசக்தி அமைச்சராக இருக்கக்கூடியவர் எடுத்து எடுத்துக்கொண்டால் குமார ஜெயக்கொடி, இவர் ஒரு இன்ஜினியர். அதே போன்று பரிசர அமாத்தியாக அமைச்சராக இருக்கக்கூடியவர் தம்மிக்க பட்டபேந்தி அவர்களை எடுத்துக்கொண்டால் இவர் ஒரு டாக்டர். அதே போன்று அன்புக்குரியவர்களே, யாரை எடுத்துக்கொண்டாலும் இவர்கள் ப்ரொஃபஸராக, இவர்கள் டாக்டராக. அதே போல் பாருங்கள், විද්‍යා හා තාක්ෂණ අමාත්‍ය ධුරයට දිවුරුම් දුන්නේ ප්‍රොෆෙසර් கிரிசாந்த அபேசேன. அப்படி எடுத்துக்கொண்டால் சுகாதார அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவர் டாக்டர் நலிந்த நலிந்த ஜயதிஸ்ஸ. எத்தனை பல டாக்டர்கள் இருக்கின்றார்கள், பல இன்ஜினியர் இருக்கின்றார்கள், பல எட்ரோனி எட் லோக்கல் இருக்கின்றார்கள், பல ப்ரொஃபஸர்மார் இருக்கின்றார்கள். யூனிவர்சிட்டியில், பல்கலைக்கழகங்களில் யூனி ப்ரொஃபஸராக இருந்த பலர்கள் இந்த அமைச்சு பதவிகளில், அமைச்சு பொறுப்புகளில் சுமத்தப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த பாராளுமன்ற அவையில் நல்ல ஒரு படித்த ஒரு சமூகம்தான். புதுமுகங்களாக இருந்தாலும் இவர்கள் அனைவர்களும் புதுமுகங்கள் தான். புதுமுகங்களாக இருந்தாலும் அதாவது செய்வதற்கு தகுதியான படித்த சமூகம், நாட்டை பல அபிவிருத்திகளுக்கு இட்டுச் செல்லக்கூடிய இட்டுச் செல்வதற்கு நல்ல திறமையுள்ள சமூகம்தான் இந்த அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே புதிய அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் நான் சார்பாக, அதாவது முஸ்லீம்கள் சார்பாக நான் இவர்களுக்கு எங்களுடைய முஸ்லீம் கம்யூனிட்டி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதாவது நாடு நல்ல முன்னேற்ற பாதை கடந்து செல்வதைத்தான் எல்லோரும் விரும்பி இந்த எம்பிபி கட்சிக்கு வாக்குகளை கொடுத்திருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருந்து பார்ப்போம். கட்சி நல்ல முறையிலே செல்ல வேண்டும், நாடு நல்ல முறையிலே வளமான முறையிலே செல்ல வேண்டும் என்பதைத்தான் எல்லா மக்களும் முழு இன மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அப்படியான ஒரு எதிர்பார்ப்பு இன்ஷா அல்லாஹ் கால கூடிய சீக்கிரம் எங்களை வந்தடைய வேண்டும் என்று நான் எதிர்பார்த்து விடைபெறுகின்றேன். எனவே என்னுடைய இந்த வீடியோவை கட்டாயம் ஷேர் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜஸாக்குமுல்லா ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.